தேவதையை போல எனக்குள்ளே அவள் வந்தாள். நெடுந்தூர பயணத்தை தொடங்கி வைத்தாள். இரு உயிராய் நாங்கள் பிரிந்து இருந்தாலும் என்னாலும் என்னை விட்டு அவள் பிரிந்து இருக்க மாட்டாள். என் அன்பு மனைவி. தாயின் அன்பு வளரும் காலமே, மனைவியின் அன்பு நெடுந்தூர பயணம். மனதில் தொய்வு என்பதே இல்லை. நான் உண்ட பின்பு அவள் உண்டு தினம் கழிப்பாள். அவள் நேசம் நான் தான் என்று எனக்குள்ளே ஒளிந்து இருப்பாள் என் உயிராக. துன்பங்களை தாங்கும் மருந்தாகவும் இன்பங்களை வாரி கொடுக்கும் இணையாகவும் கிடைத்த உறவு மனைவி மட்டுமே. புன்னகை பூ போல சிரித்து என்னை அரவணைப்பாள். ஆசைகளை எல்லாம் அடிநெஞ்சில் ஒளித்து வைப்பாள் எனக்காக மட்டுமே. வெளியில் முறைப்பதும் உள்ளுக்குள் அணைப்பதும் கணவனின் உண்மையான அன்பால் மட்டுமே. தினம் ஒரு படிகளை சிறுக சிறுக கட்டி வைத்தால் அதில் என்னை நடக்க வைத்து சிகரத்தை தொட வைத்தவள் என் மனைவி. எத்தனை கனவுகள் எனக்குள்ளே முளைத்தாலும் தடை போடாமல் என்னை எப்பொழுதுமே கை கொடுத்து நிற்க வைப்பான் என் கணவன். நம்மிடம் எதையும் எதிர்பார்த்து இருப்பதில்லை மனைவியின் உறவு. அன்பை மட்டும் கொடுத்தால் போதும். என் தாய்க்கும் என் மனைவிக்கும் வேறுபாடு தெரியவில்லை. இரண்டு இதயமும் எனக்காக வந்த தெய்வங்கள்தான் என நினைக்கிறேன் நான். நோய் என்று படுத்தால் உன் வலியாகவும், துன்பம் என்று வந்தால் அதை தாங்கும் இதயமாகவும் உன்னை தாங்கி பிடித்தவள் மனைவி மட்டுமே. தன் பிரசவ மயக்கம் தெளிந்ததும் ஒரு பெண் முதலில் பார்க்க விரும்புவது தன் முதல் குழந்தையாகிய அவள் கணவனையே. இந்த ஜென்மம் மட்டுமல்ல, இன்னும் ஏழேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் எனக்கு நீதான், உனக்கு நான் தான். நீ என்னை உறவாகத்தான் நினைக்கிறாய், நான் உன்னை என் உயிராகவே நினைக்கிறேன். உயிரின்றி உடல் வாழுமா சொல்? நாம் உள்ளத்தில் நினைக்கின்ற ஒன்றை நாம் கூறாமலே புரிந்து கொள்ளும் உறவுகளை நம் வாழ்வில் பெறுவது வரமே. ஆண் எதிர்பார்ப்பது தன் மீது அன்பாயிருக்கும் மனைவியை, பெண் எதிர்பார்ப்பது தன் மீது மட்டும் அன்பாயிருக்கும் கணவனை. ஒரு கணவன் தன் மனைவிக்கு விலை உயர்ந்ததாக எதையாச்சும் கொடுக்க நினைத்தால் தினமும் மனைவிக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி அன்பா, ஆதரவா, அரவணைப்பா பேசுங்கள். கோவப்பட்டு நான் பேசினாலும் குழந்தை போல் அடுத்த நிமிடமே மாறிவிடுவாள். தந்தையின் அன்பு போல கணவனின் அன்பு உண்மையானது. மனைவியின் ஆசைகளை நிறைவேற்ற துடிப்பவன் கணவன் மட்டுமே. வடதுருவம் தென் துருவமாய் தாங்கி என்னை பிடிப்பவன், என் நிழல் போல எப்பொழுதும் கூடவே நின்று கடவுளாக என்னை காப்பவன் என் கணவன். கருவறையை சுமக்கும் தாய் போல அவள் நெஞ்சில் என்னை சுமந்தாள். ஆயுள் வரைக்கும் என்னை சுமக்க பல தியாகங்களையும் விட்டாள் என் ஆருயிர் மனைவி. அவள் உதிரத்தில் முளைக்காத பூவாக நான் இருக்கலாம். என்னாலும் என்னை வேற்றுமையாய் அவள் பார்த்ததே இல்லை. கேட்காமல் கொடுப்பது தந்தையின் குணம், எதையும் யோசிக்காமல் செய்வது கணவனின் மனம். இவை இரண்டு உறவுகளுக்கும் வேறுபாடுகள் இல்லை.
எத்தனையோ பாரங்களை சுமந்து அத்தனையும் சுகங்களாக மாற்றி தன்னையே துளைத்து நிற்பவள் மனைவி மட்டுமே. உன் நிழல் கூட உன்னை விட்டு பிரியலாம், உன் உடல் கூட மண்ணை விட்டு மறையலாம். ஆனால் உன் மனைவியின் எண்ணங்கள் மட்டும் உன்னை விட்டு பிரியாது. என் காதலை பத்திரமாய் சேமித்து வைக்கிறாய் நீ. கொஞ்சமாய் செலவு செய், மீண்டும் நிரப்ப நான் காதல் தருகிறேன். நீ உறங்கும் நேரத்திலும் உன்னை ரசித்து பார்த்திருப்பேன். நான் விழித்திருக்கும் நேரத்திலாவது என் முகம் காண்பாயா நீ? பிரிந்து செல்கிறேன் என்று சொல்லாதே, திரும்பி வருகிறேன் என்று சொல். உனக்காக என் ஆயுள் முழுவதும் காத்திருப்பேன். ஆளுதல் என்ற வார்த்தையின் பொருள் தெரியாமல் என்னை ஆட்சி செய்பவள் நீ. உன் தோளில் அழகாய் உறங்கிக் கொண்டிருக்கும் நம் குழந்தைக்கு தெரியுமா நான் தான் உன் முதல் குழந்தை என்று? உன் முதல் பார்வை, உன் முதல் புன்னகை, உன் முதல் ஸ்பரிசம், உன் முதல் சப்தம், உன் முதல் அணைப்பு, இவையெல்லாம் மீண்டும் பூக்க செய்தது என் பெண்மையை. என்னையும் வெட்கப்பட வைத்து விட்டாய் உன் காதல் மொழியால். உன்னை மட்டுமே கேட்கும் இதயத்திற்கு உன்னை தவிர எதை தருவது? உன்னோடு நான் காணும் மொட்டை மாடி மாலை நேர தேநீர், இரவு நிலா, இவை இல்லாத நாட்களே வேண்டாம் எனக்கு. நீ என் கவிதைகளை வாசிக்கும் அழகிற்கே 1000 கவிதை எழுதிவிடுவேன் நான். என்னையும் என் உலகத்தையும் முழுவதுமாக திருடி சென்றவள் நீ. காதலை சொல்ல தாமதப்படுத்தாதே. காதலும் கவிதையுமாய் நிரம்பி வழிகிறது. என் இதயம் சேமிக்க இடமில்லை. நீ இதயம் தந்து உதவி செய். நீ காதலோடு தந்த தேநீரின் ருசியை உன்னோடு அமர்ந்து அருந்தும் போதுதான் உணர முடியும். உன் இதய சிறையில் இருக்கும் என்னை விடுதலை செய்யாதே. உன்னுள் அடைபட்டு கொண்டிருக்கவே ஆசைப்படுகிறது என் காதல். உன் விழி ஈர்ப்பு விசைக்கு விளக்கம் தர உன்னால் ஈர்க்கப்பட்ட என்னை தவிர வேறு யாரால் முடியும்? நான் கைகோர்க்கும் நண்பனாகவும் நீ, நான் தோள் சாயும் கணவனாகவும் நீ. வெட்கம் நான் எவ்வளவு தடவை மறைத்து வைத்தாலும் துள்ளி வெளியே வருகிறது உன்னை பார்த்ததும். செய்தி வாசித்து நாட்கள் ஆயிற்று. உன்னில் வசிக்க தொடங்கிய பிறகு உன்னை தவிர வேறு உலகம் கிடையாது எனக்கு. நீ புன்னகை காட்டி நடந்து வரும் வீதியெங்கும் உள்ள பூக்கள் கூட தலைகவிழ்ந்து கொள்ளும் உன் இதழ்களோடு போட்டியிட முடியாமல். இன்னொரு குழந்தை பிறந்தாலும் உன்னை சொல்லியே அவனை ரசிப்பேன். நீ எனக்கு கிடைத்த முதல் வரம். உனக்கு பிடிக்கும் என்றால் மாறிடுவேன் நீ கொஞ்சும் பொம்மையாக. உன் கண்ணக்குழி அழகில் விழுந்து கிடக்கிறேன் நான். நீ என்னை பார்க்கும் போதெல்லாம் காதல் மழையில் நனையும் சிறு குழந்தையாகி விடுகிறேன் நான். என் அதிகாலை உறக்கம் உன் விழிகள் பார்த்த பின்புதான் களையும். புதிதாய் உணவு நீ சமைக்க, காதலோடு நானும் அதை ருசிக்க, அறுசுவையில் ஒன்று கூடி போனது உன்னால். எவ்வளவு பெரிய துன்பங்களையும் உன் புன்னகையால் விழுங்கி விடுகிறாய். சண்டை போடு, பேசாமல் இரு, நிதானமாக யோசித்துப் பார். உன்னுள் இருப்பது என் காதல் மட்டுமே. ஒருமுறை உன்னை கருவில் சுமக்க ஆசை, உன் மனைவியாக மட்டுமல்ல உன் தாயாகவும். நொடி நொடியாய் காதல் செய்யும் என் காதல் உன் மீது மட்டுமே. உதிர்ந்த மலரையும் பசுமையாக வைத்திருக்கிறது இந்த நிலம் அவள் கூந்தலில் இருந்து உதிர்ந்ததால். பறந்து செல்ல சிறகுகள் தேவையில்லை, உன் காதல் ஒன்றே போதும். அன்பு, அழுகை, அரவணைப்பு கலந்து தரும் காதலன்தான் இன்று என் கணவன். துணை என்பது என்னோடு நிற்பவன் அல்ல, எனக்காகவே நிற்பவன். அன்பு யார் மீது வேண்டுமானாலும் காட்ட முடியும், ஆனால் கோபம் உரிமை உள்ளவரிடத்தில் மட்டுமே காட்ட முடியும். உயிராய் உணர்வால் என்னோடு கலந்துவிட்ட உன்னை உடலால் மட்டுமே பிரிந்து செல்ல முடியும். இன்பத்திலும் துன்பத்திலும் மனம் விட்டு பேச துணையில்லாத போதுதான் தெரியும் உண்மையான அன்பின் பெருமை.